இதை நான் புரிகிறேன், இது எனக்கு புரிகிறது. உன்கிட்ட இருக்கக்கூடிய கமிட்மெண்ட் தான் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் என்று உனக்கு எனக்கு புரிகிறது. அதை உங்களுக்கு நான் கடத்துகிறேன். எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்கல்ல, நிலவுல கால் வச்சது யாரு? யாரு? யார் சொன்னா? Edwin C Aldrin. அவர் பேர் எட்வின் சி ஆல்ட்ரின். அவர் கிடையாது கால் வச்சது, ஆம்ஸ்ட்ராங் தான் கால் வச்சாரு. ஆனால் வாய்ப்பு தரப்பட்டதா கால் வச்சவன் பேரு வரலாறு. அந்த அஞ்சு செகண்டுங்க வாழ்க்கை. அது என்னன்னு பார்த்தா அவன் சீ மேனா, is not a space man. Deep sea டைவிங்ல பெரிய ஆள் அவன், கடற்படையில் இருந்தவன். அவனுக்கு தெரியும் ஆழமாக குதித்தல் என்றால் உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாம குதிச்சு பழக்கப்பட்டவனால now you shall pass அப்படின்னு டக்குன்னு கால் வச்சுட்டான். வாழ்க்கை தான் நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை புரிந்து கொண்டு அதை ஜெயிப்பதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. நான் இதை சொல்லி நான் நிறுத்துகிறேன். என் மனசுக்குள்ள பல விஷயங்கள் இருக்கு. நேர நெருக்கடி, மூன்று பேச்சாளர்கள் இருக்கிறார். எனக்கான நேரம் சரியாக ஏழரை மணிக்கு முடிகிறது. அதனால் இன்னும் ஐந்து ஐந்து நிமிடங்களுள் என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். ஐந்து நிமிடம் கூட ஆகாது. ஒரு லெபார்டரியில ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடந்துட்டு இருந்தது. அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கிராண்ட். அது சீன நாட்டில் கண்டுபிடிச்சது. இங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்சம்னு அந்த அம்மா கரெக்டா போட்டுக்கிட்டே வருது, ஆனா ரிசல்ட் வரல. கரெக்டா போடுது, ஆனா ரிசல்ட் வரல. ஆறு மாசம் போட்டிருக்கு, ரிசல்ட் வரல. அவங்க அக்கா, அது கெமிக்கல் இன்ஜினியர்ல சாதாரண சிவில் இன்ஜினியர். அவங்க அக்கா சொன்னாங்களா, என்கிட்ட கூட நான் வந்து முயற்சி பண்ணி பார்க்கறேன்னு. ஏய் உனக்கு கெமிக்கல் என்ன தெரியும், கூட நான் பார்க்கறேன். பார்த்தா எல்லாமே கரெக்டா இருக்கு. கரெக்டா தானே இருக்கு எல்லாம். வெளியில வந்து லேட்ரல் திங்கிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Lateral thinking, analytical thinking, critical thinking மூணுத்தையும் வச்சு யார் பேசினாலும் அவங்கள பாருங்க, யார் எழுதினாலும் அந்த அந்த வார்த்தைகளை அப்படி படிங்க. சில விஷயங்களை தான் கண்ணை மூடிட்டு நம்பலாம், சில விஷயங்களை ஆராய்ந்து தான் நம்ப வேண்டும். எனக்கு புரியவே இல்லை. புஷ்பா டூன்னு ஒரு படம் வந்துச்சா? இப்போ லட்சக்கணக்கான மக்கள் போய் நிக்கிறாங்க அதுக்கு. இந்த இந்த அளவுல பத்து மடங்கு இருக்கு, பத்து பத்து இல்ல நூறு மடங்கு இருக்கும். மனநிலை என்ன? அதே கூட்டம் தானே வாசிக்கிறது. அத மனநிலை என்ன? இந்த இந்த தேடலில் நான் இருக்கிறேன். அந்த அம்மா உட்கார்ந்துட்டு ஒண்ணு யோசிச்சுது, ரூம் டெம்பரேச்சர்னு இருக்கு. நீ ரூம் டெம்பரேச்சர் தான் வச்சியா? ஆமா, ரூம் டெம்பரேச்சர். ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவு? இருபத்தேழு. ஓகே, இது எங்க கண்டுபிடிச்ச எக்ஸ்பெரிமெண்ட்? சீனா. என்னைக்கு? Two thousand twenty one. Okay, two thousand twenty one எந்த மாசம்? மார்ச். எடு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் மார்ச்ல எந்த இடம்? அந்த இடம். அந்த இடத்துக்கு போய் அங்க ரூம் டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தா முப்பத்தாறு.
முப்பத்தாறுல வெய் வரும், ஏய் எரிஞ்சு சாம்பலாயிரும், வச்சுட்டு நீ வெளியில வந்துரு, காலையில அது அது பாட்டுக்கு அந்த வேலையை செய்யும். அவன் லெபார்டரியில வச்சுட்டு அந்த அம்மா வெளியில வந்துருச்சு. அடுத்த நாள் பார்த்தா அந்த ரவுண்ட் அபவுட் வந்துருச்சு ரிசல்ட். ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்றோம்ல, அந்த இடத்தில் நாம் கவனிக்காமலே விடுகிறீங்களா? அந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லாம இருக்கணும்னா தொடர்ந்து வாசிங்க. தொடர்ந்து வாசித்தால் ஒன்று நடக்கும், சுதந்திரமாக உணர்வீர்கள். நான் ஒரு சுதந்திர பெண், சுதந்திரமாக சிந்திக்கிறேன், சுதந்திரமாக வாசிக்கிறேன், சுதந்திரமாக உண்கிறேன், சுதந்திரமாக பயணம் செய்கிறேன். சுதந்திரமாக இருத்தல் என்பது எது? எங்க ஐயா, ஐயாவுக்கு தெரியும், மூசா ரஸா. அவர் அவரும் வந்து முதன்மை செயலராக இருந்தவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு. பத்மபூஷன். பாப்ரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பொழுது உயிர் கொலைகளை தடுத்ததனால் அவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தது அரசாங்கம். எங்க காலேஜினுடைய சேர்மன் அவர் இருந்தார், இப்ப இல்ல, உயிரோட இல்ல. அவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார், நிறைய புத்தகம், இவரை போலவே நிறைய புத்தகம் எழுதியிருப்பார். ஆனால் ஆங்கிலத்திலும் உருதுவிலும் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற வாய்ப்பு, அதுல இருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கடத்திட்டு போயிற. விருதுநகர் புத்தக திருவிழாவில் இதை சொன்னேன், இன்றைக்கு தென்காசியில் பொதிகையிலும் அதை சொல்லுகிறேன். ஏனென்றால் எந்த ஒரு விடியலும் தெற்கிலிருந்து தானே அந்த பக்கம் போகிறது, இந்த பக்கம் விடிந்தால் அந்த பக்கம் விடுகிறது. இங்கிருந்து தான், எங்க அம்மா தூத்துக்குடிக்காரங்க, இந்த விடியலும் இங்கிருந்து தான் புறப்பட்டு வந்திருக்கிறது. பாருங்க, கோழி சண்டை மாதிரி பட்டுக்குருவி சண்டை. பட்டுக்குருவில சண்டை போடுவாங்களாம், நவாபுகள் நடத்துவாங்களாம் அந்த சண்டையை. அதுல வந்து நவாபுகள் வந்து அவ்வளவு பணக்காரர்கள், எல்லாம் ஐஎஃப்எஸ், ஐஏஎஸ், ஐஆர்எஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பௌர்ணமி நிலவுக்குள்ள சாப்பாடு வைப்பாராம் நவாபு ஜம்முல. அப்ப அந்த பட்டுக்குருவி சண்டை நடக்குமா. ஒரு இவ்வளவுதான் இருக்குமா அந்த குருவி, கலர்ஃபுல்லா இருக்குமா கொண்டை. ஒரு குருவியினுடைய விலை அஞ்சு லட்சம் ரூபாய் அப்போவே. அதை ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம், ரெண்டு நவாபுகள். சண்டை நடக்குமாங்க. சாப்பாடெல்லாம் முடிச்ச அப்புறமா வனமாமிசம் தான் அன்னைக்கு சாப்பாடு. வனமாமிசங்களை முடித்து விட்டு அந்த பட்டு துண்டுல வச்சு ரெண்டு ரெண்டு குருவியும் சண்டைக்கு விடுவாங்களாங்க. அவ்வளோ பயிற்சி பண்ணி இருக்குமா, நம்ம கோழி சண்டை மாதிரி, சாரி சேவல் சண்டை மாதிரி. கோழி குஞ்சுகள் அடிக்க வரும்போது தான் சண்டை போடும், சேவல் தான் சும்மா இருக்கிற சேவலோட சண்டை போடும். சரியா? இது சேவல் சண்டை. அந்த மாதிரி பட்டுக்குருவி சண்டையில அது என்ன பண்ணுமா, ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ரத்த களரி ஆகும்ல. அப்ப எந்த குருவி எந்த குருவி அடிக்கிறதோ, அடி வாங்குற குருவிக்கு, அடிச்ச குருவிக்கு காசு இப்படி போடுவாங்களாம். நூறு ரூபா காசை இப்படி போடுவாங்களாம், கட்டு வச்சுக்கிட்டு இப்படி போடுவாங்க. அவ்வளோ ரூபா சம்பாதிப்பாராம் அந்த நவாபு. ஜெயிச்சிருச்சு ஒரு குருவினா, அந்த சின்ன குருவி இருக்குல்ல, அந்த தோத்த குருவி அப்படியே உட்காந்துருமாங்க, ரத்த கலரில் அப்படியே உட்காந்துருமா. அடிச்ச குருவி இருக்குல்ல, அப்படி நிமிர்ந்து அப்படி நடக்குமா.
அப்படி பார்க்கும் போதெல்லாம் காசு போடுவாங்களாம். அதுக்கு பயிற்சி, அப்படி ஜெயிச்சா இப்படி நடிக்கணும்ன்ட்டு. அது நேரா அதுக்கு ஜெயிச்ச குருவிக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு, ஒரு தங்கக்கூடு, கிவி பழம், கழுத்துல ஒரு செயின், ஒரு ஒரு பட்டாடை எல்லாம் கொடுத்து அதுக்கு கூண்டுல உட்கார வச்சிருவாங்களாம். தோத்த குருவி இருக்குல்ல, அதுக்கு என்னடா தண்டனை? நான் அவர் எழுதுறார், இல்ல அந்த குருவியினுடைய கொண்டை இருக்குல்ல, அந்த கொண்டையை வெட்டிடுவாங்க. அதான் மேட்ரு, சோகமே அதான். கொண்டையை வெட்டிட்டு குற்றுயிரும் குலையுருமாக இருக்கக்கூடிய அந்த பறவையை பார்ப்பாங்களாம், அது பறக்கிறதுக்கு தயாரா இருக்கான்னு. அது சிறகுகளை கொஞ்சம் விரிக்கும் பொழுது கொஞ்சம் காற்றாட அதை வச்சு பறக்க விட்டுருவாங்களாம் வெளியில. அந்த நவாபு மறுபடியும் அஞ்சு வருஷத்துக்கு டோர்னமெண்ட்கே வரக்கூடாது, இதுதான் தண்டனை. அவர் எழுதி முடிப்பாருங்க, நான் ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் பல பரிசு பொருட்களும் பெற்றுக்கொண்டு வெற்றி கொண்டு தங்க கூண்டை பரிசாக பெற்றுக்கொண்ட அந்த பட்டுக்குருவிக்காக வருத்தப்படுகிறேன். தன் கொண்டை அறுபட்டாலும் இரத்த கிளறி ஆனாலும் தான் விரும்பிய சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட அந்த தோற்ற குருவிக்காக நான் சந்தோஷப்படுகிறேன் அவர் எழுதியிருப்பாருங்க. எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம் என் தமிழ் மக்களே, சுதந்திரத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள். அந்த சுதந்திரமான அறிவுதான், சுதந்திரமான மனப்போக்கு தான் ஒளி ஊறும் அறிவாக நம்மை வானத்திலே சிறகு விரித்து பறக்கச் செய்யும். நான் பறந்து கொண்டிருக்கிறேன், வானம் காத்திருங்க இருக்கிறது, பாருங்கள், சேர்ந்து பறப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. இவ்வளவு மக்கள் திரளை பார்க்கும்போது உண்மையிலே மெய் சிலிர்க்கிறது. உங்களுடைய சிறப்பான உரை இவ்வளவு பெரிய மக்களை புத்தக கண்காட்சி நோக்கி அழைத்து வந்திருக்கிறது என்பது உண்மையிலே ஆச்சரியமானது. தமிழ்நாடு அரசின் சார்பாகவும் நிர்வாகத்தின் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் உங்களுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரியவர்களே, சுதந்திர போராட்டத்தில் காந்தியோட வருகை என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான